வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ஈரான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை அதிக அளவுல போய்கிட்டு இருக்கு. ஈரான்ல வந்துட்டு உண்மையிலேயே இப்ப என்ன ப்ராப்ளம் எக்ஸாக்டா சொல்லுங்க சார்.
இஸ்ரேல் ஈரானுக்கு போர் ஆரம்பிச்சது. இப்ப எனக்கு வந்து முதல்ல ஈரான் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க. ஈரான் பதிலுக்கு பதிலடி கொடுத்தாங்க இஸ்ரேல் மேல. இஸ்ரேலினுடைய தாக்குதல் மிக மிக கடுமையாகத்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈரானுடைய தாக்குதல் வந்து ஓரளவுக்கு இருந்தது. அபிஷியலா என்ன ரிப்போர்ட் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து 90% ஈரானால அனுப்பப்பட்ட ட்ரோன்ஸ் மற்றும் மிசைல்ஸ் எல்லாம் தடுக்கப்பட்டது இந்த இஸ்ரேலினுடைய அயன் டோம் மூலமாக. ஆனா ஒரு 10% இஸ்ரேல்ல தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதல்ல வந்து குறிப்பா எதை பத்தி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, டைமண்ட் ப்ரௌஸ், அதாவது டைமண்ட்லாம் ட்ரேட் பண்ற இடம். ஏன்னா ஜூஸ் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பெல்ஜியத்துல இருக்கிற ஆண்ட்வெர்ப்ல diamond market, world diamond market அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய டைமண்ட் மார்க்கெட் மேல அட்டாக் ஆயிருக்கு. அதே மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மேல அட்டாக் ஆயிருக்கு, ஹைஃபா மேல அட்டாக் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அதை வந்து இஸ்ரேலும் சரி அதானி குழுமமும் சரி அதை மறுத்திருக்காங்க, அவ்வளவு ஒன்றும் பெருசா அட்டாக் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பல ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ் எல்லாம் நல்லா நொறுங்கி விழுந்திருக்கிற மாதிரி பல வீடியோக்கள் காட்சிகள்லாம் வந்திருக்கு, அதையும் பாக்குறோம் நம்ம. இது போய்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் இஸ்ரேல் அடிக்கிறது, ஈரான் பதிலடி கொடுக்கறது, இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல ஈரான்ல வந்து சில ராணுவ அதிகாரிகள், அதாவது ஒரு நம்ம முன்னாடி வீடியோல சொன்ன மாதிரிதான், ஒரு 8 டாப் லீடர்ஸ் ராணுவ அதிகாரிகள் டாப்ல இருந்து 10 பேர்ல 8 பேர் வந்து இறந்துட்டாங்க. அதே மாதிரி ஈரானுடைய ஏர்போர்ஸ்னுடைய முக்கியமான தலைவரும் இறந்துட்டாங்க. அது தவிர ஒரு இன்டெலிஜென்ஸ் ஹெட் குவார்டர்ஸும் அதுவும் அடிச்சு நொறுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஈரானுக்கு வேற வழி கிடையாது. ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாற்று வழி என்ன இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு அப்படின்னா அணு ஆயுதங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதியான நிலைப்பாடுக்கு வந்துட்டாங்க அவங்க. அதை பத்தி எல்லாம் பேசும்போது என்னன்னா, தகவல்கள் எப்படி வந்திருக்குன்னா, ஈரான் கிட்ட ஒன்னும் அணு ஆயுதங்கள் கிடையாது, ஆனா யுரேனியம் என்ரிச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த என்ரிச்மெண்ட்ங்கிறது என்னன்னா, நேச்சுரலா கிடைக்கிற யுரேனியம் இருக்கு இல்லையா, அது வந்து 2 ஐசோடோப்பா கிடைக்கும். 238U, 238 மற்றும் 235ல கிடைக்கும். இதெல்லாம் 10th standard ஸ்டூடெண்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த 235 வந்து ஒரு நேச்சுரலா கிடைக்கிறத வந்து 0.7% தான் இருக்கும். அது போராது. வந்து ஒரு நீங்க வந்து அதை அணு உலைகள்ல யூஸ் பண்றதுக்கோ இல்ல அதை அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கோ அந்த கான்சென்ட்ரேஷன் சொல்லக்கூடிய 0.7% இருக்குங்களா, அது ஒத்து வராது. அதை 3ல இருந்து 5% வரைக்கும் யுரேனியம் 235 மினரல்ஸ்ல இருந்து அதை என்ரிச் பண்ணணும். அதுதான் அடர்த்தி ஆக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதை 3ல இருந்து 5%. அப்பதான் அதை வந்து நீங்க அணு உலைக்கோ இல்ல அணு ஆயுதங்களுக்கோ பயன்படுத்த முடியும். இதுக்கு வந்து பல டெக்னாலஜி, ரொம்ப கஷ்டமான டெக்னாலஜி எல்லாம் இருக்கு. இது ஐசோடோப்புக்கு எல்லாமே ஒரே விதமான வேதியியல் குணங்கள் இருக்கு. அதனால அதை பிரிச்சு எடுத்து என்ரிச் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்குதான் ஒரு சென்ட்ரிஃபியூக் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி இருக்கு. அது எங்கேயோ ஏதோ எடுத்து ஒண்ணு நார்த் கொரியா கொடுத்துருக்கலாம், இல்ல சைனா கொடுத்துருக்கலாம், இல்ல ரஷ்யாவே கூட கொடுத்துருக்கலாம் ஈரானுக்கு அப்படிங்கறதுதான் முக்கியமான விஷயம். இதுல இந்த சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ற மாதிரி அவங்க அந்த என்ரிச்மெண்ட் ப்ராஜெக்ட்ல இறங்கிட்டாங்க. ஒரு தரம் அந்த யுரேனியத்தை வந்து அடர்த்தியை அதிகமாக்கி அதை வந்து வெப்பன் கிரேடு இல்லைனாக்கா ஃபியூயல் கிரேடுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ஜஸ்ட் 15 நிமிஷத்துல வந்து அணு ஆயுதத்தை நீங்க தயாரிச்சிடலாம். அதனால இப்ப என்ன பண்ணிருக்காங்க உலகமே, குறிப்பா அமெரிக்கா, இஸ்ரேல், அதுக்கப்புறம் மற்ற நாடுகள் எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த அணு ஆயுதத்துக்கான யுரேனியம் 235 என்ரிச்மெண்ட் இருக்கு இல்லையா, அடர்த்தி ஆக்குறது, அந்த லேபரேட்டரிஸ் அதையெல்லாம் அடிச்சு ஒழிச்சிட்டோம்னாக்க அவங்களால அணு ஆயுதம் தயாரிக்க முடியாதுங்கிற ஒரு பரவலான ஒரு கோட்பாடு இருந்தது. ஆனா இதுல என்ன ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அப்படின்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய மத தலைவர்களும் ஈரான் நாடுமே பெரும்பாலானவர்களும் என்ன ஆட்சியில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூதர்களே இருக்கக்கூடாது, யூத நாடே இருக்கக்கூடாது, உலக வரைபடத்துல யூத நாடு அகற்றப்பட வேண்டும் இஸ்ரேல் அப்படின்னு. ஹிட்லர் செஞ்சதுல பாதி தான் செஞ்சுட்டு போயிருக்காரு, மிச்சத்தை நாங்க முடிச்சு வைக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி த்ரெட்டனிங் ஸ்டேட்மெண்ட், ஒரு அபாயகரமான ஸ்டேட்மெண்ட் இது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிற மாதிரி இல்லாம இந்த மாதிரி ஒரு இனமே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி இறங்கிட்டாங்க. இது வந்து அதைத்தான் வந்து இஸ்ரேலினுடைய பிரதம மந்திரி நேதன்யாகு என்ன சொல்றாருன்னா, எங்களை சுத்தி 7-8 நாடுகள் இருக்கு எங்களுக்கு எதிரிகளா, எந்நேரமும் நாங்க தொல்லை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம், எங்களை அழிக்கிறது ஒண்ணுதான் அவங்களுக்கு முக்கியமான குறிக்கோளா இருக்கு. இத வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரி, குறிப்பா அவர் வந்து பிரான்ஸ் நாட்டின் அதிபர் இமானுவேல் மெக்ரான ரொம்ப கடுமையா சாடி இருக்காரு. நீ வந்து எங்களை உயிரோட விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்ற ஆளுக்கு வந்து ஆயுதங்கள் சப்ளை பண்ணணுங்கிற, இஸ்ரேல் தன்னம் நாட்டு மக்களை காப்பாத்திக்கணும்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறத நீ தடை பண்ணணும்னு பேசுற, இது வந்து ஒரு தகாத செயல். இமானுவேல் மேக்ரான பயங்கரமா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இப்ப இது எங்க வந்து நிக்கிறேன், அதனாலதான் வந்து இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடந்துச்சு. இது இரு நாட்டுக்கான போரா தான் இருந்தது.
அதான் இப்ப கேள்வியே வருது. israel Iran பாத்துக்கிட்டு இருக்கோம்.
Israel வந்து
ஆனா இப்ப திடீர்னு வந்து அமெரிக்கா இன்வால்வ் ஆயிருக்கு. ட்ரம்ப்
அதைத்தான் அந்த இந்த பேக்ரவுண்ட் தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கு போக முடியும். அதனாலதான் சின்ன பேக்ரவுண்ட் சொல்லிட்டேன் நான். இப்ப நேரடியா அந்த விஷயத்துக்கு வந்துடலாம்.
அமெரிக்காவோட இன்வால்வ்மெண்ட் எதுக்கு இங்க வருதுதான் கேள்வி.
அதைத்தான் சொல்ல வரேன். இப்ப என்னன்னா, இந்த பேக்ரவுண்ட் தெரிஞ்சுன்னா அமெரிக்கா ஏன் உள்ள வருதுங்கிறத தெரிஞ்சிடும் நமக்கு. இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்துது, ஈரான் பதிலடி கொடுத்துச்சு, இஸ்ரேல் அதுல பாதிப்பு அடைஞ்சாங்க, பரவாயில்ல பாதிப்பு அடைஞ்சாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏதோ இஸ்ரேல்ல ஒண்ணுமே நடக்கல. ஆனா மீடியால வர்றது வந்து பரப்புரை வந்து கொஞ்சம் அதிகமாகவே பரப்புரை செஞ்சிருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கணும். இந்த ஸ்டேஜ்ல வந்து இஸ்ரேல் இன்னும் கொஞ்சம் கடுமையான தாக்குதல் நடத்துறதுக்கான முனைப்புகளை கையில எடுத்தாங்க. நேதன்யாகு வந்து டெஹ்ரான் ஆல்மோஸ்ட் போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கிங்கிற லெவல்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பேசின சமயத்துலதான் donald trumph அமெரிக்க அதிபர் G7 மாநாட்டுல இருந்தார். அவர் அவசர அவசரமா அதை விட்டுட்டு ஓடி வந்தார். ஓடி அமெரிக்காவுக்கு வந்துட்டு இஸ்ரேல் கூட பேச்சுவார்த்தை நடத்தினார். இதுக்கு பின்புலத்துல நிறைய அஜெண்டா இருக்கு. முக்கியமான அஜெண்டா வந்து அமெரிக்காவுக்கு இஸ்ரேலும் ஈரானும் சண்டை போடணுமே தவிர அது அழிஞ்சு போயிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு அஜெண்டா. அது அப்புறமா பார்க்கலாம் நம்ம. சோ அமெரிக்க அதிபர் வந்துட்டு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இஸ்ரேலை விட்டா, இஸ்ரேலை வந்து ஈரான் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்த மாதிரி செஞ்சா மிகப்பெரிய அளவுல ஈரானை அழிச்சிருவாங்க இஸ்ரேலு. அதனால இத வந்து ஒரு அளவுக்கு தான் நடத்தணும், முழுமையாக ஈரான் இருக்கக்கூடாதுங்கிற கான்செப்டை இஸ்ரேல் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரிதான் கொண்டு வந்தாரு. அதனால அவர் இப்ப அமெரிக்கா, அதனால நீ கொஞ்ச நேரம் அடக்கி வாசி, அதாவது இஸ்ரேல் கிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. நாங்க பாத்துக்கிறோங்கிற மாதிரி உடனே என்ன பண்ணாங்க, ஏதாவது ஒரு காரணம் வேணும் இல்லையா? அமெரிக்கா வந்து ஈரான மேல தாக்குதல் நடத்தணும்னா ஏதாவது காரணம் இல்லாம தாக்குதல் அது உலகத்துல பெரிய பாதிப்பை உண்டாக்கும், அதிர்வு அலைகள் வரும், எல்லாருமே கண்டனம் பண்ணுவாங்க அமெரிக்காவை. அதனாலதான் இந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் ப்ராஜெக்ட் மட்டும் நான் தாக்க போறேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா உள்ள வந்திருக்கு. அமெரிக்காவுக்கு என்ன அப்படின்னா, இஸ்ரேல் தாக்குதல் ஈரான் மேல நடத்தினா முழுமையாக அழிக்கப்பட்டு விடும், அது வேண்டாம் அமெரிக்காவுக்கு. அதுக்கு பின்னாடி அஜெண்டா இருக்கு, நான் அடுத்த இதுல சொல்றேன் அதை பத்தி. முழுமையாக ஈரான் அழியக்கூடாது, ஆனா ஈரான் வந்து போர்ல இருக்கணும், சில அழிவுகளை சந்திக்கணும், பதட்ட நிலைமையில இருக்கணும், அவங்களால எதையுமே முன்னெடுத்து செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல ஈரான் இருக்கணும். இதுதான் மெயின் அஜெண்டா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அந்த சமயத்துல தான் வந்து மக்களை தூண்டி விட்டு இந்த ஆட்சி தகாத ஆட்சி அப்படிங்கிறத, அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், அது நேர்மையான காரணங்களாகவும் இருக்கலாம், இல்ல எதிர்மறை காரணங்களாகவும் இருக்கலாம். ஆட்சி மாற்றம் தான் முக்கியமான ஒரு குறிக்கோள் அமெரிக்காவுக்கும் டொனால்டு ட்ரம்ப்புக்கும். இது ஒரு பக்கம் இருக்கு.